முதல் கேள்வி, சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எதில் உள்ளது? சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் மணிமேகலை. தமிழில் இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். முதல் குலோத்துங்க சோழனிடம் அரசவை புலவராக இருந்தவர் கம்பர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கீழ்கண்டவற்றில் எது தவறு? பாஞ்சாலி சபதம் வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்டது. ஆமாம். பாஞ்சாலி சபதம் இரு பாகங்களை கொண்டது. ஆமாம். பாஞ்சாலி சபதம் ஆறு சர்க்கங்களையும் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்களையும் கொண்டது. மூணு மட்டும்தான் தப்பு. ஏன் அப்படின்னா அஞ்சு சருக்கம் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்களை கொண்ட சிறு காப்பியம். அப்போ மூணாவது மட்டும்தான் தப்பு. கேள்வியை திருப்பி சொல்கிறேன். பாஞ்சாலி சபதம் வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்டது என்பது உண்மை, சரிதான். பாஞ்சாலி சபதம் இரு பாகங்களை கொண்டது. ஆமாம். அஞ்சு சருக்கம்னு வரணும், அந்த இடத்துல ஆறு சருக்கம்ன்றது. கேள்வி வந்து எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மூணு மட்டும்தான் தவறு. பாரதியின் உரைநடை நூல்கள் எவை? தராசு, சந்திரிகன் கதை, ஞானரதம். இங்கே சந்திரிகன் கதை கொடுத்துருக்கு, ஞானரதம் கொடுத்துருக்கு, தராசன் கொடுத்துருக்கு. ஆப்ஷன் டி அங்கே எழுதலை, எழுதிக்கோங்க. அடவி, மலையாறு எல்லாமே என்னது அப்படின்னா உம்மை தொகை. அதாவது அடவினா காடு, காடும் மலை ஆறும். அப்போ உம்முன்ற விகுதி மறைஞ்சு வருது. அப்போ இது என்னது? உம்மை தொகை. எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது தவறு? கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை என்பது சிறுபஞ்ச மூலம் பாடல். பாடியவர் காரியாசான். மிகச் சரிதான். சிறுபஞ்ச மூலம் பதினெண் மேல் கணக்கு நூல் இல்லை, பதினெண் கீழ்கணக்கு நூல். அப்போ அது தவறு. எட்டு தொகையும் பத்து பாட்டு தான் பதினொன்று மேல் கணக்கு. அப்போ சிறுபஞ்ச மூலம் அறநூல் தான், அறநூலுக்குனாலே பதினெண் கீழ்கணக்கு தான். அப்போ அது தவறு. சிறுபஞ்ச மூலம் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களால் ஆனது, அதுவும் சரிதான். காரியாசான் மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மகன் என சிறப்பாயிரம் கூறுகிறது. இவர் மாணவன், மகன்ற வார்த்தை வராது, இவர் மாணவர். மா காரியாசனோட சாரி மா மாக்காயனோட மாணவன் தான் காரியாசான். அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போ ரெண்டும் நாலும் தப்பு. பற்றுக பற்றிற்றான் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே சொல் பின்வரு நிலைனி. ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளை தர்றதுனால அது சொல் பின்வரு நிலையணி.
துணையாய் வருவது தூய நற்கல்வி. ஆன்சர் திருமந்திரம். கல்விக்கு கற் கல்வி கற்பிக்கப்படும் இடங்களை பள்ளி என குறிப்பிடுவது. பள்ளினாலே பெரிய திருமொழி தான். பள்ளி எனும் சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். படுக்கை என்பதின் பொருள். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் என்று குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் திரிகடுகம். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் என குறிப்பிடும் நூல் திரிகடுகம். ஆன்சர் நல்லாதனார் ஆசிரியர் பேர்.